அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பூர்வீக சொத்து யாருக்கு கிடைக்கும், பூர்வீக சொத்து யாருக்கு கிடைக்காது. பூர்வீகங்கிறது ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? பூர்வீகம் வந்து பார்த்திங்கன்னா பரம்பரை பரம்பரையாக சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க. பரம்பரை பரம்பரை அப்படியே அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டு வருவாங்க. ஒரு சில பேருக்கு பாருங்கள், அந்த சொத்தே அவங்களுக்கு கிடைக்காம போயிடுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை, பூர்வீக சொத்துல தகராறு, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள தகராறு, இதெல்லாமே பாருங்கள் ஒரு சில பேர்த்துக்கு ஒரு சில காலகட்டங்களில் வரும். எல்லாத்துக்கும் வராது, ஒரு சில பேர்த்துக்கு வரும். ஒரு சில பேர் பூர்வீக மண்ணிலே பிறப்பாங்க. அவங்க அப்பா சொத்து, அவங்க அப்பா சேர்த்து வச்சது, அவங்க தாத்தா, அவங்க முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்துலேயே பிறப்பாங்க. அங்கேயே அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கேயே செட்டில் ஆனவங்களாம் இருக்காங்க. அது வந்து ஒரு அமைப்பு, ஜாதக அமைப்பு தான். அது ஒரு சில பேர்த்துக்கு அது பாசிட்டிவாக நடக்கும், ஒரு சில பேர்த்துக்கு நெகட்டிவாக நடக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, ஜாதகத்தில் இந்த அஞ்சாம் இடம் தான் சொல்லும். ஒருத்தருக்கு பூர்வீக சொத்து கிடைக்குமா, ஒருத்தருக்கு பூர்வீக சொத்து கிடைக்காதான்னு பார்க்குற இடம் இந்த அஞ்சாம் இடம். லக்னத்துக்கு அஞ்சாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போ அஞ்சாம் இடத்துல பாவகிரகம் இருக்கும் பாருங்கள். ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பாருங்கள், அஞ்சில் ராகு இருக்கும், அஞ்சாம் இடத்துல சனி சம்மந்தப்பட்டிருப்பார், அஞ்சில் கேது இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பூர்வீக சொத்துல தடை, பூர்வீக சொத்து கிடைக்காம போகும். பூர்வீக சொத்து இருந்தும் இவங்களால அனுபவிக்க முடியாது. இவங்க ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, சொத்து அது பாட்டுக்கு அது ஒரு இடத்துல இருக்கும், இவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க. கேட்டால் சொல்லிக்கலாம், அவ்வளோதான். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா முன்னோர்களை சேர்த்து வச்ச சொத்து இருக்குது, அது ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த சொத்து மூலமாக இவங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கண்டிப்பாக இருக்காது. ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சூரியனும் ரொம்ப முக்கியம். ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், ஜாதகத்தில் சூரியன் கெட்டு போயிருப்பார். ஐப்பசி மாதத்தில் பிறந்திருப்பாங்க, சூரியன் நீச்சமாகி கூட அங்கே ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், ராகுவோட தொடர்போ இல்லை கேதுவோட தொடர்போ, இதில் இல்லை சனியோட பார்வை தொடர்பு சேர்க்கை ஏதோ ஒன்று அந்த அமைப்பு இருந்துச்சுன்னா அஞ்சாம் இடமும் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க, ஜாதகருக்கு பூர்வீக சொத்து கிடைக்கவே கிடைக்காது. இப்போ உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிதுன லக்னம் எடுத்துக்குவோம். மிதுன லக்னத்துக்கு இப்போ அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி யார்? சுக்கிரன். இப்போ மிதுன லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீச்சமாயிருச்சுன்னு வைங்க. இப்போ நாலாம் இடத்துல போய் நீச்சமாயிருவார் சுக்கிரன் வந்து மிதுன லக்னத்துக்கு நாலாம் இடத்துல நீச்சமாயிருவார். இப்போ அஞ்சில் ராகுவோ அல்லது கேதுவோ அல்லது சனியோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. சூரியனும் ஒரு ஜாதகத்தில் கெட்டு போயிட்டார். இப்போ இவங்களுக்கு பூர்வீகங்கிறதே இந்த பிறவியில் அவங்களுக்கு இல்லவே இல்லை, கிடைக்கவே கிடைக்காது. பூர்வீக சொத்து இருந்தாலுமே அந்த பூர்வீக சொத்து இவங்களால யூஸ் பண்ணிக்க முடியாது, அனுபவிக்க முடியாது. இதெல்லாமே தான் ஒரு அமைப்புங்க. அஞ்சாம் இடத்துல பாவகிரகம் சம்பந்தப்படவே கூடாது. அஞ்சாம் இடத்துல பாவகிரகம் இருக்கவே கூடாது. அஞ்சாம் இடத்தை பாவகிரகம் பார்க்கவே கூடாது. ஒரு சில பேருக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கும், அஞ்சில் சனி இருக்கும், அஞ்சில் கேது இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பூர்வீக சொத்துல இருப்பாங்க ஒரு சில பேருக்கு. என்ன காரணம்னா அஞ்சாம் அதிபதி நல்லா இருப்பார். அஞ்சாம் அதிபதி நல்லா இருந்து சூரியனும் நல்லா இருப்பார். அப்படி இருக்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்துல ஆரம்பத்தில் கொஞ்சம் தடையாக இருந்து கோர்ட்டு கேஸ் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு அந்த பூர்வீக சொத்து அவங்களுக்கு கிடைக்கும்.
இது வந்து அஞ்சாம் இடங்கிறது அந்த தடை குறிக்கிற இடமே அஞ்சாம் இடம் தான். அஞ்சாம் அதிபதி நல்லா இருந்து சூரியன் நல்லா இருக்கவங்களுக்கு கன்ஃபார்மாக பூர்வீக சொத்து கிடைக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், பூர்வீக சொத்துலேயே அங்கேயே வீடு கட்டி அங்கேயே வாழ்வாங்க. ஒரு சில பேர் பூர்வீக மண்ணிலே பூர்வீக சொத்துல தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க. பூர்வீக சொத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து பாருங்கள், அந்த அந்த இடத்துக்கு போனால் தான் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. அந்த இந்த இடத்துல தான் சார் இத்தனை வருஷமாக இருக்கேன், இந்த இடத்துல இருந்து தான் என்னோடய வாழ்க்கையை மாறிச்சுன்னாலாம் சொல்லுவாங்க. அவங்க ஜாதகத்தில் பார்த்தோம்னா லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி நல்லா இருப்பார். இப்போ உதாரணம் நம்ம கடக லக்னத்துக்கு எடுத்துட்டோம்னா அஞ்சாம் அதிபதி செவ்வாய், அஞ்சாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இடத்துல இருப்பார். அஞ்சாம் அதிபதி செவ்வாய் அஞ்சிலேயே இருந்து குரு பார்வை இருந்தால் கூட உங்களுக்கு பூர்வீக சொத்து கிடச்சிரும். அஞ்சாம் அதிபதி செவ்வாய் நல்லா இருந்து அஞ்சாம் இடம் நல்லா இருந்து இதெல்லாம் அதே மாதிரி சூரியன் கடக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி சூரியன் நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா, நல்ல ஒரு இடத்துல இருந்துட்டாருன்னா கண்டிப்பாக ஜாதகர் வந்து அந்த பூர்வீக சொத்து மூலமாக தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமே கிடைக்கும். அந்த பூர்வீக சொத்து தான் உங்களுக்கு எல்லாமே. இதெல்லாமே இந்த ஒரு அமைப்பு இருக்கும் கண்டிப்பாக. இப்போ இன்னொரு உதாரணம் பார்த்தோம்னா dhanusu லக்னம். dhanusu லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி செவ்வாய் வருவார். அந்த அஞ்சாம் அதிபதி செவ்வாய் வந்து பாருங்கள், ஒரு சில பேருக்கு அஞ்சிலேயே இருக்கும், அஞ்சிலேயே இருக்கும். அஞ்சிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு இருக்கும் ஒரு சில பேர்த்துக்கு, இல்லை குருவா இல்லை சுக்கிரனோட தொடர்பு இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பாருங்கள், அஞ்சாம் அதிபதி செவ்வாய் 12ஆம் இடத்துக்கு போய் மறைஞ்சிருவார். அது சொந்த வீடு தான், மறைஞ்சிருவார். உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல ராகுவோ சனியோ இதெல்லாம் தொடர்பு இருந்துச்சுன்னா பூர்வீக சொத்து உங்களுக்கு இருக்காது. இருந்தாலும் அவங்களால அனுபவிக்க முடியாது, பிரயோஜனம் இல்லாமல் போகும். அப்போ அஞ்சாம் இடங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் ரொம்ப முக்கியங்க. பூர்வ புண்ணியஸ்தானம். போன ஜென்மத்தில் நம்ம நல்ல கர்மம் பண்ணிட்டு வந்தோமா, அதை நல்லது பண்ணோமா கெட்டது பண்ணோமா, இதெல்லாமே இந்த அஞ்சாம் இடத்தை வச்சு சொல்ல முடியும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இடமா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மகாலட்சுமி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. 1, 5, 9 இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் மகாலட்சுமி ஸ்தானம் சொல்லுவாங்க. கேந்திர ஸ்தானம் வந்து உங்களுக்கு வந்து விஷ்ணு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது வந்து அப்படி பாரம்பரியமாக இப்படி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அஞ்சாம் இடங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. புத்திரஸ்தானம் அதே தான், குழந்தை ஸ்தானம் அதே தான். இப்போ அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி கெடக்கூடாது, அஞ்சாம் இடத்துல பாவகிரகம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி சூரியனும் நல்ல சுபகிரகங்களோட சேர்க்கை ஏற்பட்டு சூரியன் கெடாமல் இருந்துச்சுன்னா ஜாதகர் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு பூர்வீக சொத்து கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்கு அஞ்சாம் இடம் கெட்டு போய் அஞ்சாம் இடத்துல பாவகிரகம் இருந்து அஞ்சாம் அதிபதி கெட்டு போய் மறைஞ்சு போய் கெட்டு போய் சுபகிரக தொடர்பு இல்லாமல் இருந்து சூரியனும் கெட்டு போய் இருந்தாருன்னா ஜாதகருக்கு வந்து பூர்வீக சொத்து இருந்தும் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு பூர்வீக சொத்து இல்லாமையே இருக்கும். அவங்களுக்கு பூர்வீக சொத்து அவங்களுக்கு ஒரு சில பேத்துக்குள்ள இருக்கவே இருக்காது. இதுதான் இந்த கிரக அமைப்பு. அதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அஞ்சாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். எல்லாரும் வந்து பூர்வீக சொத்தை அனுபவிச்சது கிடையாது. எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து ஒரு சில பேர் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. பூர்வீக சொத்து இருக்கும், ஆனால் வந்து அவங்களால அனுபவிக்க முடியாது, பிரயோஜனமெல்லாம் போகும். இவங்க மூலமாக அடுத்தவங்க அனுபவிச்சுட்டு போவாங்க. இவங்களோட அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ அவங்க சொந்தக்காரங்களோ அவங்க அனுபவிச்சுட்டு போவாங்க. என்ன காரணம்னா அவங்க ஜாதகத்தில் 5ஆம் இடம் நல்லா இருந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதி நல்லா இருந்து சூரியன் நல்லா நல்லா இருந்துச்சுன்னா ஜாதகரை அனுபவிக்க முடியலனாலும் தன்னோட கூட பிறந்தவங்க அக்காவோ தங்கச்சியோ அண்ணனோ தம்பியோ அனுபவிக்கிறத கண் கூட பார்க்க முடியுது. இதுக்கெல்லாமே இந்த கிரகநிலைகள் தாங்க. இந்த கிரகநிலைகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? எந்த லக்னமாக இருக்கலாம், நீங்கள் வந்து கடக லக்னமாக இருக்கலாம், kanni லக்னமாக இருக்கலாம். kanni லக்னத்துக்கெலாம் பாருங்கள் 5ஆம் அதிபதி சனியாக தான் வருவார். அந்த சனி 5ஆம் இடத்துலேயே இருந்து, ஒரு சில பேருக்கு சனி 5ஆம் அதிபதி சனி 5லேயே இருப்பார், சுபகிரக தொடர்பு இருக்காது. ஆனால் உங்களுக்கு பூர்வீக சொத்து இல்லாமல் இருக்கும், இருந்தும் இல்லாமல் இருக்கும், இருந்தும் அனுபவிக்க முடியாது. இப்போ 5ஆம் இடத்துல சனி இருந்து உங்களுக்கு குருவோட சேர்க்கை இருந்து சுக்கிரனோட சேர்க்கை இருந்தால் பூர்வீக சொத்தை அவங்களால கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். சூரியன் அவங்க ஜாதகத்தில் நல்லா இருக்கும். அப்படி இருந்தால் தான் ஜாதகர் வந்து கண்டிப்பாக அந்த யோகத்தை அனுபவிக்க முடியுங்கிறதுல டவுட்டே வேண்டாம். இப்போது உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் ஜனன ஜாதகத்தில் சூரியன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சூரியன் கெடக்கூடாது. ஏன்னா ஆத்மகாரகன் சூரியன், தந்தைக்கு அதிபதி சூரியன் தான். ஏன்னா முன்னோர்களோட சொத்து குறிக்கிற அமைப்பே, தந்தையோட சொத்து, மூதாதையர்களோட சொத்து குறிக்கிற அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வச்சு தான் சொல்லப்படுது. தந்தையோட சொத்துனால சூரியன் நல்லா இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடம் நல்லா இருக்கணும். 5ஆம் இடங்கிறது முன்னோர்கள். முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோட, அதாவது தந்தையோட அப்பா, அதாவது ஜாதகரோட தாத்தாவை குறிக்கிற இடமே இந்த 5ஆம் இடம் தான். முன்னோர்கள் குறிக்கிற இடமே இந்த 5ஆம் இடம் தான். 5ஆம் அதிபதியும் நல்லா இருக்கணும். 5ஆம் அதிபதி நல்லா இருந்துச்சுன்னா, 5ஆம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா, சூரியன் நல்லா இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு நிச்சயமாக உறுதியாக பூர்வீக சொத்து இருக்கும். அதில் ஏதோ பிரச்சனை வந்தால் கூட அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய காலகட்டங்களில் கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்களோட பங்கு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சேருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஒரு சில பேர் பூர்வீக சொத்துலேயே பிரச்சனை, அண்ணன் தம்பி தகராறு, கூட இருக்கவங்களே பகையாக இருக்காங்க, போட்டி பொறாமல் பட்டுட்டு இருக்காங்க, எங்களை வளர விடாமல் தடுக்கிறாங்க, கூட இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா எதிரிகளாக இருக்காங்களா சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க ஜாதகத்தில் பாருங்கள், 5ஆம் இடத்துல சனி ராகு, சனி செவ்வாய், சூரியன் சனி, செவ்வாய் சனி, இந்த மாதிரி காம்பினேஷன் எல்லாம் அவங்களுக்கு இருக்கும். பூர்வீக சொத்தில் அடிதடி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கவங்களுக்குலாம் ஜாதகம் பாருங்கள், 5ஆம் இடம் கம்ப்ளீட்டாக கெட்டு போயிருக்கும். அப்போ அப்படி இருக்கவங்களுக்கு தான் அந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் கண்டிப்பாக சந்திப்பாங்க. இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் பூர்வீக சொத்து கிடைக்குமா அல்லது கிடைக்காதா, இல்லை எப்போ கிடைக்கும், எந்த காலகட்டங்களில் கிடைக்கும், இதெல்லாமே நம்ம 5ஆம் இடத்தை வச்சு நம்ம நிச்சயமாக கன்ஃபார்மாக சொல்ல முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.